கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசித்து தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேவை நோக்கி கற்பனை கொடுக்கிறதுக்காண்டி அவர் மோசேயிட்ட கூறுகிறார், காலம் விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், ஒரு மணவாட்டி ஒரு மணவாளனை கரம் பிடிக்கும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை தயார்படுத்தி கொண்டு தன்னை அலங்கரித்து கொண்டு ஒரு முழுமையா ஆயத்தமாகி தன் திருமணத்துக்காக தன் மணவாளனை நோக்கி மணவாட்டி கடந்து செல்வது போல நாம் அதிகாலமே எழுந்து தேவனை தரிசிப்பதற்காக நாம் முழுமையாக நம்மளை தயார்படுத்தி கொண்டு நம் கால அதிகாலமே எழுந்து குளித்து கிழித்து குளிச்சு நம்ம ஃபுல்லா நம்ம வந்து ரீஃப்ரெஷ் ஆயிட்டு தேவன் சமூகத்தில் வந்து நிற்க வேண்டும் என்று தேவன் குறிப்பிடுகிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இவ்வாறாக குறிப்பிடப்பட்டுள்ளது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மணவாளனை நோக்கி மணவாட்டி விண்ணப்பம் பண்ணும்போது மணவாளன் மணவாட்டியின் விண்ணப்பத்தை அங்கீகரித்து அதுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.